Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் பூவாடைக்காரி வழிபாடு பற்றி தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல பூவாடைக்காரி அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ வந்த குடும்பத்தில் நம்மளுக்கு முன்னாடி புருஷன், பசங்க, பேரம்பேத்தியோட பல கஷ்ட நஷ்டத்தையும் பார்த்து சந்தோஷமாக ரொம்ப நாள் வந்து வாழ்ந்து சுமங்கலியாக இருந்தவங்கள தான் நம்ம பூவாடைக்காரியாக ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் அம்மங்கலியாக இருந்தாங்கன்னா அவங்கள அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். இந்த உலகத்தில் வந்து ஒரு குடும்பம் நல்லபடியாக வளரும், குடும்ப விருத்தி ஆகணும்னா கண்டிப்பாக வந்து அது பெண்களால் மட்டும்தான் முடியும். பெண்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. நம்ம குடும்பத்தை வந்து தலைமுறையாக வந்து ஆக்கக்கூடிய சக்தியாக வந்து இந்த பெண் தெய்வங்கள் நம்மளுக்கு துணையாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது தான் இந்த பூவாடைக்காரி வழிபாடு. நம்ம கலாச்சாரத்தோடு நம்மளோட ஒன்றி போன ஒரு வழிபாடாக நம்ம கூட தொடர்ந்து வந்துட்டுருக்கு. பூவாடைக்காரி அப்படின்னா வந்து ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளியில் ஒரு நல்ல நாளாக பார்த்து வீட்டில் வழிபாடு பண்ணலாம். சில பேர் வந்து கோயிலும் வழிபாடு பண்ணுவாங்க. நான் வந்து வீட்டில் தான் வந்து பூவாடைக்காரி வழிபாடு பண்ணுவேன். நம்ம குடும்பத்தில் நல்லபடியாக வாழ்ந்து சில பல விஷயத்தெல்லாம் வந்து நம்மளுக்காக விட்டுட்டு போயிருப்பாங்க. அதை நம்ம வந்து நிறைய ஃபாலோ பண்ணலைனாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி அந்த வழியை வந்து நம்ம நடத்தி வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டுருப்போம். எப்பவுமே பூவாடைக்காரி குடும்பத்தோடு நல்லா வாழ்ந்து இறந்ததுனால அவங்களுக்கு சிங்கிளாக வந்து புடவை வச்சு நம்ம வழிபாடு பண்ணக்கூடாது. வேஷ்டி, துண்டு, அதே போல் நம்ம வீட்டில் யாருன்னா வந்து கல்யாணம் ஆகாமல் வந்து இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து இந்த நாளில் துணி எடுத்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். நல்லா வடை பாயசத்தோடு செஞ்சு இன்றைக்கி நல்லா பெரிய படையலாக போட்டு நம்ம வழிபாடு பண்ணணும். முதல்ல வந்து அவங்க சுமங்கலியாக இறந்ததுனால வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், தாலி சரடு, வளையல், வாசனை உள்ள பூவெல்லாம் வச்சு நல்லா நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ அது போல் அவங்களுக்கு வச்சுட்டு அவங்களுக்கு வந்து என்னென்ன பிடிக்கும்னு வந்து சில விஷயம்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுருப்போம். அதையும் வச்சு இந்த நாளில் வந்து நம்ம படையல் போடலாம். ரொம்ப வந்து நம்ம ஆடம்பரமாக வந்து ஒரு வழிபாடு பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு வழிபாடலாம். ரொம்ப முக்கியமானது சக்கரை பொங்கல், மாவிளக்கு, அதே போல் நீர் மோர் பானகம் வச்சு தேங்காய் உடச்சி விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு வச்சு படைக்கணும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு பழம், ஸ்நாக்ஸு, சாப்பாடெல்லாம் வச்சு வடை பாயசத்தோட நல்லபடியாக வந்து பூவாடைக்காரி வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம அவங்கக்கிட்ட வைக்கிற ஒரு முக்கிய வேண்டுகோள் என்னென்னா, அவங்க வந்து நல்லபடியாக வந்து இந்த குடும்பத்தை வளர்த்து அதுக்கப்புறமா இறந்து போயிருப்பாங்க. அந்த குடும்பத்தை தொடர்ந்து நம்ம வழி நடத்த வந்திருப்போம். நம்மளுக்கு அடுத்து வர தலைமுறைக்கு வந்து அவங்க துணையாக இருந்து அவங்க வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டம் நஷ்டமாக இருந்தாலும் சரி, நோய் நொடி இல்லாமல் எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அவங்க கூட துணை இருந்து அவங்களுக்கு வழி நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வேண்டுகோளாக வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா வந்து பெண் தெய்வத்தால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் காக்கவும் முடியும். எப்போவுமே வந்து அவங்க துணை இருந்து நம்ம குடும்பத்தை வழி நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்து இன்றைக்கி பூவாடைக்காரி வழிபாடு பண்ணி முடிச்சிட்டேன்.
அதே போல் வந்து நம்ம வீட்டில் வந்து பிறந்த பெண்கள்லாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து எப்போவுமே வர முடியாது. அதனால் வெளியே வந்து வழிபாடு பண்ணணும். அவங்க சுமங்கலியாக இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு புடவை, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, இதே போல் வளையல், பூ எல்லாம் வச்சு விளக்கேற்றி எப்போவுமே வந்து கிணத்துக்கிட்ட அதே போல் மரத்தாண்ட அது போல் கும்பிடுவாங்க. நம்ம இப்போ தான் வந்து கிணறு வந்து தேடினா கூட கிடைக்க மாட்டேங்குது. அதனால இன்றைக்கி நான் குழா கீழே ஒரு சின்னதாக ஒரு செடி வச்சு இன்றைக்கி பூவாடைக்காரி வழிபாடையும் வந்து நல்லா சூப்பராக முடிச்சிட்டேன். ஆடி மாதத்துல இது போல் வழிபாடு பண்ணுறது நம்ம குடும்பத்தை தலைமுறையாக காக்கும். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.